பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த மீன் இப்போ தான் இன்னொரு போய் அமுங்கி கிடக்கு.
பெரிய சக்கரை அரிசி.
பார்த்தீங்கன்னா பரவாயில்லாமல் தூரமாக போயாவே அமுங்கி தான் கிடக்கு தண்ணிக்குள்ளே. அதான் மேலே வராப்புல வந்துட்டாப்புல.
கட்டாடே.
ஆ ஷிட் கட்டா. இது உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ போட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வரும் பாருங்க.
கொட்டை கட்டா கொட்டையை காலி.
அந்த தான். யா இவர் யாருன்னு தெரியுதா? இவர் தான் அவர். மேலே வந்துட்டாப்புல. வேற
சேட்டை ரொம்ப சேட்டை பண்ணிடுச்சு.
ரொம்பனா ரொம்ப சேட்டை பண்ணிட்டு. ஏ இற பிடிக்க போகலையா பாய்ஸ். பார்த்தீங்கன்னா
கேட்டாங்க அரிசி இருக்கப்ப.
எல்லாத்தையும் உடைக்குதுங்க. வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஸ்பீடாக இருக்குது. வேறு வந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் மிச்சரை சாப்பிட்டுட்டு தான் இருக்காப்புல.
மீனை பிடிக்கலாம்.
ஏ ஆரன் ஓடி போய் புறா.
ஏய் என்ன பண்ற? வாழை புடி, வாழை புடி.
ரொம்ப ஸ்பீடாக இருக்கனால மீன் அப்படி தான் இருக்குது. இதுக்கு எந்த தொண்டிலாம் மாட்டிருக்கு. 8ஆம் நம்பரு. இந்த சின்ன மீனை போட்டு தான் அந்த பெரிய மீனையே பிடிக்க முடியும்.
பொடிங்க கை கழுவிட்டு வந்துட்டீங்க.
பாருங்க, ஒரு வாக்கிட்ட முடிஞ்சு இதை கீழே தூக்கி போகிற அளவு தான் இருக்குது. ஆனால் இதையுமே அவர் பிடிங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. ஆ ஆ கைகளை போயிட்டாப்புல வருவாப்புல. இதான் இப்போதைக்கு நாங்கள் பிடிச்சது. வந்த 3 நாளில் இன்றைக்கி தான் 4 மீன் பிடிச்சிருக்கோம்.
இன்னும் எத்தனை தண்டி இருக்குது?
இருங்க, உடஞ்சிட்டு வருங்க மச்சான்.
அதான் அது அப்படி தான் உடஞ்சி உடஞ்சி விழும். ஏன்னா அது கரை பிடிச்சிருக்கனால.
நான் காலையில் பிடிச்ச மீன் இதெல்லாம் என்ன பண்ணுறோம், பற்ற கருவாடு மாதிரி ரெடி பண்ணுறோம். அதுங்க ஒவ்வொரு கருவாடும் 7 7 கிலோ சைஸு.
அவர் பண்ற மாதிரிலாம் இருக்கு.
இது எங்கள் மச்சான் கிழிச்சு கிழிச்சு தராப்புல. நாங்கள் என்ன பண்ணுறோம், உப்பு லோட் பண்ணுறோம்.
மச்சான்.
அப்ப நம்ம பண்ண வச்சிருப்பேன்.
இதுதான் சூப்பர் கட்டுற பற்ற கருவாடு, ஒரிஜினல் பற்ற கருவாடு, கட்டா கருவாடு.
வீடியோ பேசிதான்.
என்ன அப்பா டென்ஷன் ஆகிக்கிறாப்ல. I am very cool boy.
இப்ப வந்து கையை ஓட்டி விரிச்சுக்கிட்டு இருக்க.
அவர் வயிற்று தான் சொல்கிறாப்ல, நீங்கள் எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க. அப்பப்போ கொஞ்சம் ஃபன் பண்ணுவோம்.
இதுக்கு தான் சொல்லுவேன், எடுக்க வேணாங்க எடுக்க வேணாங்க.
இல்ல அக்கா, வீடியோ இந்த வீடியோ போட்டீங்கன்னு நினைக்கலாம், உங்களை சூப்பர் சும்மா தடவிடுவாங்க.